எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களுக்கு இறைவனை சரியாக நினைவு செய்ய முடியவில்லையா? பாருங்களேன், ராஜயோகம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். சில பேர் இப்போ தான் வந்திருக்காங்க, சில பேர் ஒரு வருஷமாக பண்ணுறாங்க, சில பேர் 5 வருஷமா, 10 வருஷமா, 15 வருஷமா. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலகட்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை வருஷம் ஆனாலும் நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் என்னென்னா, இறைவனை வந்து ஒரு மினிட் தொடர்ச்சியாக தன்னை ஆத்மாவனை புரிந்து அன்பா நினைவு செய்ய முடியல. இடையில இடையில மாயையின் தாட்ஸ் வருது, தேவையில்லாத சிந்தனைகள் வந்து போகுது. அது அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகளா இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட எண்ணங்கள் வருது. இறைவனை மட்டும் நினைவு பண்ண முடியல இப்படின்னு பொதுவாக நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த கேட்டகரியில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இது விஷயமா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு அப்புறம் டிஸ்கஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 12 வயசு இருக்கும்னு வச்சுக்கலாம். ஒரு பெண் குழந்தை. அவங்களுடைய பாட்டி, அந்த பாட்டின்றவங்க அந்த மண்பானை செய்வாங்கள்ல, அது செய்து மண்பானை ரெடி பண்ணி விற்கிறாங்க. இதுதான் அந்த பாட்டியோட வேலை. இந்த பேத்தி இருக்கால, 12 வயசு பொண்ணு, அவ காலம்புற ஸ்கூலுக்கு போயிடுவா. சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பாட்டி அந்த பானை பண்ணுறாங்களே அதை தானும் பண்ணணும், பாட்டி மாதிரி எக்ஸ்பர்ட் ஆகணும்னு நினைக்கிறா. இவளுக்கு வந்து வெறும் அந்த கேள்வி ஞானம் தான், அப்படியே பார்த்து பண்ணுறது தான். இவளும் பண்ணி பார்க்குறா. ஆனால் அது பிடிக்க முடியல, அது செட் ஆகி வரமாட்டேங்குது, ஒடிஞ்சு ஒடிஞ்சு போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக பண்ணிட்டு இருக்கா. 6 மாசமாக அவளுக்கு ஃபெயிலியரோ ஃபெயிலியர் தான். ஆனால் இவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது என்னன்னா, பாட்டி மட்டும் எப்படி கரெக்டாக பண்ணுறாங்க, பாட்டிக்கு ஏதோ ஒரு தொழில் ரகசியம் தெரியுது, நமக்கு தான் தெரியல. பாட்டியும் பார்ப்பாங்க, இந்த குழந்தை பண்ணுறத விளையாட்டு தான் விட்டுறாங்க, சரி நீ பண்ணட்டும் அப்படின்னு விட்டுறாங்க பாட்டி. ஆனால் எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு பானை பானை மாதிரி வரமாட்டேங்குது. அப்போது இந்த குழந்தை என்ன முடிவு பண்ணுறான்னா, பாட்டி என்ன பண்ணுறாங்கன்றதை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். பாட்டி கிட்ட இருந்து திறமைகளை கற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். பாட்டி வந்து இந்த பானை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுற ஒரு செயல் என்னென்னா, அவங்க வீட்டில் ஒரு அல்மாரா இருக்குது, அதை ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு மினிட்டு 2 மினிட் அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க அந்த அல்மாருக்குள்ள. அப்புறம் அதை மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் பானை பண்ணுவாங்க, சூப்பராக பானைலாம் வந்துடும். இப்போ இந்த குழந்தை இதை டெய்லி வாட்ச் பண்ணுறான். இப்போ விஷயம்னா, அல்மாரா ஓப்பன் பண்ணுறாங்க, பாட்டி ஏதோ பார்க்குறாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பண்ணுறாங்க. ஸோ இந்த பானை பண்ணுறதுல ஒன்றும் கிடையாது, அந்த அல்மேராவில் ஓப்பன் பண்ணி ஏதோ பார்க்குறாங்க மாதிரி அதில் தான் மேட்ரு இருக்குது போல இருக்குது அப்படின்னு குழந்தை புரிஞ்சுக்கிறான்.
ஸோ பாட்டிக்கிட்ட கேட்காம அதை ஓப்பன் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காதுல்ல. அப்போது பாட்டிக்கிட்டே கேட்குறா, டெய்லி நீங்கள் பானை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அல்மாரியை ஓப்பன் பண்ணுறீங்க, எதையோ பார்க்குறீங்க, ஒரு ஒரு மினிட் 2 மினிட் அப்படியே உத்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து பானை பண்ணால் சூப்பராக உங்களுக்கு வருது. எனக்கு பானை பண்ணால் வரல, அதனால நானும் அந்த அல்மாரி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பண்ணட்டுமா அப்படின்னு அந்த பேத்தி வந்து பாட்டியை பார்த்து கேட்குறா. பாட்டி சிரிச்சுக்கிட்டே, பண்ணு, இதில் என்ன இருக்குது, உனக்கு வந்ததுன்னா பண்ணிக்கோ அப்படின்றாங்க. சரி, குழந்தையும் ஆர்வமாக போய் திறந்து அந்த அல்மாரி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அவள் பார்க்குற காட்சி என்னென்னா, அதுக்குள்ளே உடஞ்சி போன ஒரு 10-15 பானை இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. இதை பாட்டி டெய்லி பார்க்குறதோட அர்த்தம் என்ன? உடஞ்சி போன பானையை பார்த்துட்டு இங்கே வந்து பண்ணால் ஒழுங்கான பானை வந்துருமா? இதில் என்ன லாஜிக் இருக்குது? அந்த குழந்தைக்கு ஒன்றும் புரியல. பாட்டிக்கிட்டே கேட்குறா, பாட்டி இது என்ன பாட்டி, இது உடஞ்சி போன பானையெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க, அதை தான் டெய்லி திறந்து திறந்து பார்த்துட்டு மூடிட்டு திருப்பி வந்து நீங்கள் பானை பண்ணுறீங்க, ஆனால் இந்த பானைலாம் சூப்பராக வருது அப்படின்னு. அப்போ பாட்டி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நானும் இந்த பானை கற்றுக்க ஆரம்பித்த போது இந்த மாதிரி தான் உடஞ்சி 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 தான் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்தோட முயற்சிக்கு அப்புறம்தான் ஒரு ஒழுங்கான பானை என்னால் செய்ய முடிஞ்சது. ஆனால் ஒவ்வொரு டைம் பானை பண்ணும்போது உடையும் இல்லையா, அப்போது எவ்வளோக்கு எவ்வளோ வந்ததோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதான் அந்த அலமாரி கூட இருக்கிறது, உடஞ்சது, பாதி உடஞ்சது, 3/4 ஆனது, அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்க்கும்போது நான் எவ்வளோ வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அது எனக்கு நினைவு வருது, அதுக்கான நான் உழைப்பு எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்றது நினைவு வருது, அது எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது, இந்த வாட்டி நான் ஒழுங்காக பண்ணிடுறேன் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. அந்த பாட்டி குழந்தைங்க சொன்னது என்னென்னா, நானும் பார்க்குறேன், நீ ஒரு 6 மாசமாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்க, உனக்கு வரலன்றது எனக்கு தெரியுது. இது வந்து கன்சிஸ்டன்சினால தான் வரும். டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நமக்கு அந்த லாபகமாக அந்த பானையை பண்ணிடலாம். 4 நாள் பண்ணால் வந்துடும், நான் 40 நாளில் பண்ணால் வந்துடும்னு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலகட்டம் ஆகும். எனக்கு 12 வருஷம் ஆயிடுச்சு, உனக்கு மேபி அதோட கம்மியான டைம்லேயே போதுமானதாக இருக்கலாம். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக நீ ஒர்க் பண்ணால் உனக்கு வரும். இதுதான் பாட்டி குழந்தைங்க சொன்னது. பாருங்களேன், இந்த பாட்டியும் பானை பண்ணுறாங்க, அந்த குழந்தையும் பானை பண்ண ட்ரை பண்ணுது. அந்த குழந்தை ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கா, பாட்டி வந்து 10வது 12வது லெவலில் இருக்காங்க. ஓகேவா? அப்போது அப்படின்னு என்ன, 1 2 3 இந்த லெவல்லாம் கடந்து வந்தனால தான் பாட்டியால் ஒழுங்கான ஒரு பானை பண்ண முடியுது. குழந்தை இப்போதான் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கிறதுனால தான் பண்ணுற பானையெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போகுது. இதுதான் விஷயம். ஆனால் பாட்டியோட சக்ஸஸுக்கு காரணம் என்ன? கன்சிஸ்டன்சி, தினசரி செய்தது தான்.
புரியுதுங்களா? அதே தான் இங்கே ராஜயோகத்துக்கும். ராஜயோகத்தில் பண்ணுறவங்களுக்கு பாருங்களேன், மனசுன்றது எண்ணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி. அது நல்லது கெட்டது தேவையானது தேவையில்லாதுன்ற எண்ணங்களை மாறி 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 ப்ரொடியூஸ் பண்ணும். புத்தின்றது ஒரு ஜட்ஜு, வரக்கூடிய எண்ணங்களை பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு தரக்கூடிய ஒரு ஜட்ஜு. அதுக்கப்புறம் உங்கள் ஆத்மாவோட சக்திக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஆத்மாவில் புத்தி பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா புத்தி சொன்னதை நீங்கள் செய்வீங்க. ஒருவேளை மனம் போல் வாழ்வு இல்லை மனம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா மனம் சொல்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. எப்படியும் ஒரு கர்மா நடக்கும், அதாவது ஒரு செயல் நடக்கும். நல்லதாக இருந்தால் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து தரும், தப்பாக இருந்தால் பாவத்தை கொண்டு வந்து தரும். ஓகேவா? அப்போ இந்த அலைப்பாயிர மனசு நீங்கள் உடனே யோகாவில் உட்காந்தா டப்புன்னு ஜீரோ ஆகிடும்ன்றது கிடையவே கிடையாது. பரமாத்மா வானிலை என்ன சொல்றாருன்னா, உங்களால் அப்படியே ஜீரோ தாட்ஸ் அந்த லெவல் கொண்டு வர முடியவே முடியாதுன்றார். எண்ணங்கள் ஓட்டங்கள் வந்துட்டே இருக்கும். அது நல்ல எண்ணங்களாகவே வந்தால் ரொம்ப சந்தோஷம் இல்லை. எண்ணங்களோட எண்ணிக்கை குறைக்கலாம். ஒரு ஒரு மினிட்டுக்கு 30 32 தாட்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்றாங்க. அதை வந்து நீங்கள் 20எல்லாம் கொண்டு வந்துட்டா நீங்கள் பெரிய ஆள், 10எல்லாம் கொண்டு வந்துட்டா நீங்கள் ஞானி. புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் பண்ண முடியுமே தவிர ஜீரோ ஆக்க முடியாது. ஓகேவா? அப்போ நீங்கள் கன்சிஸ்டண்டாக பண்ணணும். எனக்கு யோகா வரல அதனால விட்டு விட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பண்ணலாம், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம், வாரத்தில் 4 வாட்டி பண்ணலாம், இப்படி இருக்கக்கூடாது. தினசரி ட்ரை பண்ணணும். அப்புறம் நான் 15 வருஷமா இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஒரு நாள் கூட அமிர்த வேலை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் யூடியூப் வீடியோ சேனல் ஆரம்பிச்சது. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். இதில் என்ன பியூட்டினா, 2 யூடியூப் வீடியோ போடுறதுக்கு, அதாவது என்ன போல் வாழ்வுன்னு ஒரு மினிட் வீடியோ, 10 நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட்டுக்காகவே அமிர்த வேலையில எழுந்து உட்காந்துக்கிறது இரவுங்கிட்ட. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேண்டியது. அவர் 2 வீடியோ கொடுக்குற கண்டென்ட் கொடுக்குற டெய்லி வீடியோ வந்துட்டே இருக்கு. அப்படின்னா என்ன, ஏதோ கனெக்ஷனில் போகிறோம், நம்ம கிடைக்குது, வீடியோ போடுறோம், கரெக்டாக? அப்போ என்னாச்சுன்னா 2 விஷயம் நடந்துடுது. ஒன்று, அமிர்த வேலை ஒழுங்காக பண்ணிடுறோம். ரெண்டாவது, 2 வீடியோ கண்டென்ட்டும் கிடைக்குது. இது தினசரி கிடைக்குது, கரெக்டாக போயிட்டு இருக்கு. இது எனக்கு செட் ஆயிடுச்சு. 15 வருஷமா இருக்கேன், கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ நீங்கள் பார்க்கணும். தினசரி மிஸ் பண்ணாமல் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் நிறைய ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு வந்து அந்த மெடிடேஷன் கமெண்ட்ரி கேட்டுகிட்டே பண்ணால் நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன். கமெண்ட்ரி கேட்டுட்டு பண்ணுங்க. சில பேருக்கு வந்து மெடிடேஷன் மியூசிக் இருக்குல்ல, ஒரு பாட்டு போட்டு மெடிடேஷன் பண்ணால் நல்லா வரும், பண்ணுங்க. சில பேருக்கு எப்படின்னா ஒரு 10 பேர் சேர்ந்து யோகா பண்ணால் நல்லா வரும். சில சென்டரில் இப்போ வந்து அமிர்த வேலைக்கே சென்டரில் பண்ணுறாங்க, ஒரு 10-15 பேர் சேர்ந்து பண்ணுவாங்க. போங்க, கும்பலோட கும்பலாக உட்காந்து பண்ணுங்க, சரியாக வர்ற வரைக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு எது செட் ஆகும் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. மெடிடேஷன் கமெண்ட் வச்சு பண்ணி பாருங்க, பாட்டை வச்சு பண்ணி பாருங்க, தனியாக உட்காந்து பண்ணி பாருங்க, கூட்டமாக உட்காந்து பண்ணி பாருங்க. உட்காந்தா தூக்கம் வருதா, நின்றுக்கிட்டு பண்ணுங்க, நடந்துக்கிட்டு பண்ணுங்க, ஆனால் பண்ணுங்க.
அப்போது ஒரு கான்சென்ட்ரேட்டடாக நீங்கள் அதை கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணணும் இறைவனை. ஓகேவா? ஏன்னா என்ன எண்ணங்கள் வெளியே போனாலும் சரி, அப்பா பற்றி நினைவு வந்தாலோ அம்மா பற்றியோ பிஸ்னஸ் எது பற்றி வந்தாலும் நீங்கள் மனசுக்கிட்ட என்ன சொல்லணும்னா, இப்போ வேண்டாம், இது மெடிடேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றிலாம் சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இறைவன்கிட்ட போயிடுங்க. இப்படி கான்சென்ட்ரேட்டடாக இறைவன்கிட்ட போயிட்டு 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 இருக்கும்போது இன்னைக்கு இல்லை நாளைக்கு அது பழக்கமாயிடும், ஈஸியாக வந்துடும். புரியுதுங்களா? நிறைய பேர்கிட்ட ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க வாழ்க்கை தரக்கூடிய சேலஞ்சஸ் வரும்போதே ஃபர்ஸ்ட் அவங்க பண்ற விஷயம் என்ன, அமிர்த வேலை யோகா கட் பண்ணிக்கிறாங்க, வாணி படிக்கிறத விட்டுறாங்க, சென்டர் போகிறத விட்டுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி யோகா வரும்? ஸோ வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி இதெல்லாம் செய்துட்டு பாருங்களேன். நம்ம இப்போ வீட்டில் கூட பாருங்களேன், அம்மாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்துச்சுங்களேன், பையன் கோவிச்சுட்டு என்ன பண்ணுவான், சாப்பிட மாட்டான், கலாட்டா பண்ணுவான். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அம்மா எப்படியோ ஊட்டிடுவாங்க, இல்லை அம்மாவுக்கு தெரியாம இந்த பையன் சாப்பிட்ருவான். கரெக்டா? ஸோ இது நடக்குது. இப்போ என்ன சண்டை நடந்தாலும் சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி நமக்கு இறைவனுக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளோ துக்கம் வந்தாலும் சரி, கனெக்ஷனில் மட்டும் போயிடுங்க. இறைவன்கிட்ட போய் கனெக்ஷனில் இருந்து உங்கள் மனக்குமரல் மாதிரியாவது பண்ணிட்டு வந்துருங்க டெய்லி. எனக்கு அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு யார்கிட்ட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவீங்களா, அது இறைவன்கிட்ட சொல்லிட்டு வந்துருங்க. சொல்ல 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 உங்கள் நிலைமை நல்லா மாறும். சரியா? அப்போ இந்த பாட்டி இன்னைக்கு பானம் நல்லா பண்ணுறாங்கன்னா மேஜிக்கலாக பண்ணலை, 12 வருஷமாக கஷ்டப்பட்டிருக்காங்க, முயற்சி பண்ணியிருக்காங்க, அதோட எண்ட் ரிசல்ட் தான். நமக்கு கொஞ்சாவது யோகா வருதுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். அப்போ அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குல்ல, அப்படிதான் அது வருது. ஸோ சும்மா யாருக்குமே வரல, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ராஜயோகி நல்ல ராஜயோகம் பண்றவங்களுக்கு கூட சாதாரண டக்குன்னு அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, மேஜிக்கலாக வந்துச்சு, சூப்பராக யோகா பண்றாங்கன்றது கிடையவே கிடையாது. அவங்களும் அந்த மாதிரி பிரயத்தனம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி முயற்சி போட்டிருக்காங்க, இன்னைக்கு அவங்க நல்லா யோகா பண்ற அளவுக்கு. சரியா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, சில பேருக்கு அது ஒரு நாளில் வரலாம், சில பேருக்கு ஒரு மாசத்துல வரலாம், ஒரு வருஷத்துல வரலாம், சில பேருக்கு கொஞ்சம் ரொம்ப நாளாகியும் வராமல் இருக்கலாம். இதெல்லாம் காரணம் வந்து திரும்ப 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 பண்ணும்போது வந்துடும். ஏன் வரல? வேற ஒரு ஆங்கிள் பாருங்க, 63 ஜென்மம் உடல்னு புரிஞ்சுக்கிட்டோம். திடீர்னு இந்த பிரிவில் ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு அந்த ஆத்மாவுக்கு. பாருங்களேன், என் பேர் வந்து பிரேமானந்த நாராயணன், ஓகேவா? என் லௌகிக பேர் அதுதான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். திடீர்னு எனக்கு தோணுது, எனக்கு என் பேர் பிடிக்கல, நான் வந்து என் பேரை சுரேஷ்னு மாற்றிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரோட்டில் நடந்து போறேன்னு வச்சுக்கோங்க, யாராவது என்ன சுரேஷ்னு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பேன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு 52 வயசு ஆச்சு. 52 வருஷமா பிரேம், பிரேமானந்த், பிரேமானந்த நாராயணன் இப்படி கூப்பிட்டா தான் நான் திரும்பி பார்த்துருக்கேன். திடீர்னு சுரேஷ் சொன்னா பார்ப்பேன் நான்? ரொம்ப நாளுக்கு அப்புறம் சுரேஷ்னு கேட்கும்போது, நான் பேரை மாற்றிருக்கேன்ல, என்ன தான் கூப்பிட்றாங்க போல இருக்கு, அப்படி திரும்பி பார்ப்பேன். கரெக்டா? அப்போ அது மாறுறதுக்கு டைம் எடுக்குது இல்லை. அதே மாதிரி தான் 63 ஜென்மம் உடல் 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 உடல்னு புரிஞ்ச உடனே இங்கே பரமாத்மா வந்து நீ ஆத்மான்னு சொன்னதுக்கப்புறம் ஆத்மான்னு சொன்னா கூப்பிடுவீங்களா, திரும்புவீங்களா, பார்ப்பீங்களா? உடனே வந்துருமா? நான் வராது இல்லை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஞாபகம் வரும், ஏய் நம்ம ஆத்மான்றது நான் தான், என் பேரு தான், உடலுக்கு தான் பேர் பிரேமானந்த நாராயணன். இது எப்போ புரியும்? நாளடைவில் தான் புரியும். நம்ம அதை உள்வாங்க உள்வாங்க தான் புரியும். அதே மாதிரி தான் இந்த யோகா கூட. யோகாவே வந்து தன்னை ஆத்மாவனை உணர்ந்து ஆத்மாவை தன்னை நினைவு பண்றது தான். உடலா உணர்றது வந்து ரொம்ப ஈஸியாக வந்துச்சு நமக்கு.
ஓகேவா? அது இல்லாமல் மெடிடேஷன்றது என்னென்னா கண்களை திறந்து பண்ணுறது தான் ராஜயோகா மெடிடேஷன். பக்தியில் கண்களை மூடி நம்ம பண்ணி பழக்கப்பட்டோம். அதுவும் 63 ஜென்மம் இப்படி தான் பழகிருக்கோம். இது ஒரு புதுசு. கண்ணை திறந்து இறைவனை கனெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புதுசாக இருக்குது. பார்க்குறவங்க எங்கே பார்க்குறான் அவன் அப்படின்னு நினைப்பாங்களோ, வீட்டில் யாராவது இருக்கும்போது யோகா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறான் கண்ணை திறந்துன்னு எங்கே யாரை பார்த்துங்கிறான் என்ன பொசிஷன் இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. இதை நினச்சே சில பேர் என்ன பண்ணுவாங்க, யோகா பண்ண மாட்டாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டா இன்னைக்கு இல்லை நாளைக்கு நமக்கு யோகா வரும். ஸோ யோகா நல்லா பண்ணுறவங்க நல்லா பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய கன்சிஸ்டன்சி. அவங்க டெய்லி பண்ணுறதுனால தான். இந்த பாட்டு இன்னைக்கு பானை சூப்பராக பண்ணுறதுக்கு காரணம் 12 வருஷ முயற்சி. அதேமாதிரி ராஜயோகிகளுக்கு ராஜயோக நினைவு, பரமாத்மா நினைவு நல்லா வர்றதுக்கு காரணம் அவங்களுடைய முயற்சி தான். ஓகே, ஒரு தகவல். நான் வந்து கேரளாவுக்கு போகிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நான் கேரளாவில் இருப்பேன். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது சென்னையில் தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் ஒரு நாள் தள்ளி தானே பார்ப்பீங்க. அப்போது நான் கேரளாவில் இருப்பேன். ஒரு எங்கள் மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு. இந்த கேரளாவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெய்யம்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு புரியுற மாதிரி பாஷை சொன்னால் கதகளிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களே? தெய்யம் வேற, கதகளி வேற. புரிய வைக்கிறதுக்கு அதை மாதிரி வேஷம் போட்டு ஒரு ஃபங்க்ஷன் எங்கள் மாமா வீட்டில் நடக்குது. ஸோ அதுக்காக நான் போகிறேன். ஸோ நான் வந்து சென்னைக்கு வந்து 1ஆம் தேதி காலையில் வருவேன். செவ்வாய்க்கிழமை காலம்பரம் தான் வருவேன். ஆனால் உங்களுக்கு வந்து டெய்லி கரெக்டாக வர வீடியோலாம் வந்துடும். எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சிட்டேன், ஆட்டோமேட்டிக்காக வர வேண்டியெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து புதன்கிழமை போடுறது நீங்கள் வியாழக்கிழமை பார்ப்பீங்க. அதுதான் நான் சென்னைக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.